சிகப்பு சேலை கட்டி வேப்ப இலையை சூடி பாளையத்து தாயும் எங்க ஆலயத்தில் அமர்ந்தாளாம். சிகப்பு சேலை கட்டி வேப்ப இலையை சூடி பாளையத்து தாயும் எங்க ஆலயத்தில் அமர்ந்தாளாம். பார்த்தாலே சலிக்காத பசுங்கிளியாய் தெரிஞ்சாளாம். பச்சை புடவை கட்டி பிச்சி பூவை வச்சு பேச்சாயி ரூபங்கொண்டு காத்தாளாம் காத்தாளாம். பச்சை புடவை கட்டி பிச்சி பூவை வச்சு பேச்சாயி ரூபங்கொண்டு காத்தாளாம் காத்தாளாம். பார்த்தாலே சலிக்காத பசுங்கிளியாய் தெரிஞ்சாளாம். மஞ்ச புடவை கட்டி மங்கள கோலம் கொண்டு சிங்கத்தின் மீது ஏறி தங்கம் போல் ஜொலித்தாளாம். மஞ்ச புடவை கட்டி மங்கள கோலம் கொண்டு சிங்கத்தின் மீது ஏறி தங்கம் போல் ஜொலித்தாளாம். பார்த்தாலே சலிக்காத பசுங்கிளியாய் தெரிஞ்சாளாம். தாமரை முகத்தழகி சந்தனம் போல் மேனியடி, பார்த்தா மனம் கொள்ளை போகும் பவானி தேவியடி. தாமரை முகத்தழகி சந்தனம் போல் மேனியடி, பார்த்தா மனம் கொள்ளை போகும் பவானி தேவியடி. பவானி தேவியடி, பவானி தேவியடி, எங்க பவானி தேவியடி.